இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம தலை அப்படின்னு சொன்னாலே ஒருத்தர் தான் சொல்லுவோம், நம்ம அஜித் சார் மட்டும்தான். ஸோ இவருக்கு இருக்கிற ஃபேன் பேஸ் மாதிரி எந்த ஃபேன் பேஸுமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. ரசிகர் மன்றமே இல்லைனா கூட ரசிகர்கள் வந்து கூட்டம் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் வந்து லட்சக்கணக்கில் வந்து ஏறிட்டே தான் போகிறாங்க. ஸோ இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து அரசியல் துளி கூட நாட்டம் இல்லாத ஒருத்தர், ரசிகர்களை வந்து தன்னுடைய சுயநலத்துக்கு எங்கேயுமே யூஸ் பண்ண மாட்டார். ஸோ இதெல்லாம் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். அவர் உதவி பண்ண எக்கச்சக்கமாக நிறைய பேர்கள் உதவி பண்ணியிருக்காரு. ஆனால் இன்ன வரைக்கும் வெளியே தெரியாது. அவர் எங்கேயுமே நம்ம வெளியில மீட் பண்ண முடியாது. நிறைய நிகழ்ச்சிகள் வந்து தவிர்த்துருவார். அவரோட படம் ஆடியோ லான்ச் ஆனாலும் சரி, அவரோட படம் அவார்டு வாங்கினாலும் சரி, ஸோ எங்கேயுமே அவரை மீட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம தல அஜித் வந்து அவருக்குன்னு சில விஷயங்கள் வந்து கோட்பாடுகள் வாழ்ந்துட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் கூட தவிர்க்க முடியாத சில நிகழ்வுகள், அதாவது ஓட்டு போகிறதா இருக்கட்டும், அண்ட் வந்து முக்கியமான நிகழ்வுகள் வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து அஜித் சார் வந்து அவரோட பிரசன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அந்த வரிசையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் அவரோட ஹம்பிள்னஸ் அப்படின்றது வந்து ரொம்ப அழகாக வெளிப்பட்டிருக்கும். ஸோ எந்த ஒரு நடிப்புமே இருக்காது, உண்மையாக வந்து அவர் படத்தில் மட்டும் தான் நடிக்க தெரியும் அப்படின்றதுக்கு இதில் நிகழ்வு நேராகவே நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. காரை விட்டு இறங்கி வர்றாரு. இறங்கி வந்து நாசர் சார் கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. ஸோ இண்டஸ்ட்ரியில் ஒரு வயசுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ கடந்து வந்த விஷயங்கள் நிறைய பேர் வந்து இதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்காங்க அப்படின்னும் போது ஸோ வயசுக்கு ரொம்பவே மரியாதை கொடுக்க தெரிந்த ஒரு மனிதர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஏறி ஸோ எல்லா சக நடிகர்களுக்குமே ஈக்குவலான ஒரு மரியாதை கொடுப்பாரு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரையும் கை குலுக்கி அண்ட் வந்து எல்லாமே வரவேற்றிருப்பாரு. ஸோ அது எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அஜித் சார் கூட நிற்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து பெருசாக கொடுக்காம ஸோ அஜித் சார் வந்து சக மனுஷனாக வந்து பார்க்க வைக்கிற விஷயம். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஷாலினி மேம் வந்து பக்கத்துலேயே இருப்பாங்க. அவங்க தள்ளி போய் அவங்கள உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காருவார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் நோட் பண்ணும்போது தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு நடிகனாக வந்து எந்த இடத்துல வந்து அவர் பூர்த்தி பண்ணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டார் ரசிகர் மத்தியில். இன்னொரு பக்கம் நல்ல மனுஷனாக வந்து எல்லார் மத்தியிலுமே வந்து கரெக்டாக ப்ரூவ் பண்ணிட்டார், இது நல்ல மனுஷன் அப்படின்றத. ஸோ நல்ல கணவராகவும் இந்த இடத்துல வந்து நிரூபிக்கிறாரு ஒவ்வொரு விஷயத்திலுமே. தலை அப்படின்ற வார்த்தையை வந்து நம்ம அதிகமாக கொண்டாடுறதுக்கான விஷயங்கள் வந்து நிறையவே இருக்குது. ரசிகர்கள் மத்தியில் வந்து சொல்ல வேணா ஒவ்வொரு நாளும் ஆயிரம் விஷயங்கள் ஆயிரம் காரணங்கள் இருக்குது அவர் கொண்டாடுறதுக்கு. ஸோ ஒரு நல்ல மனுஷனாகவும் சரி, நல்ல ஹஸ்பண்டாகவும் சரி, ஸோ அவர் எல்லா நேரத்துலையுமே எல்லா விஷயங்களையுமே ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. இவரை மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரசிகர்களும் இவர்கிட்ட இருக்க நிறைய நல்ல விஷயங்களை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஸோ நாட்டில் நிறைய பிரச்சனைகள் நடக்காது. லாஸ்ட்டாக கூட நேர்கொண்ட பார்வையில் சொல்லியிருந்தாரு, ஒருத்தர் மேலே நம்ம காட்டுற விசுவாசத்துக்காக இன்னொருத்தர் அசிங்கப்படுத்தணும் அவசியம் இல்லை. அதே தான் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க. இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமுமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, டிக்கெட்ஸும் வின் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவி ஆனந்த் இயக்கத்தில் சூர்யா சார் நடித்து அந்த கூட்டணியில் எத்தனை படம் பண்ணியிருக்காங்க, ஸோ அதோட எண்ணிக்கை என்ன அப்படின்றது தான் கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து 5, option B 3, option C 4, option D 2. So இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக அனுப்புகிறவங்களுக்கு இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு மூவி டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.